ஹலோ,
Hello testing hello.
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரங்களை வட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
அந்த மொட்டை இரவுல சூரியன் கூட பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா?
சிந்துஜா,
இவர்கள் வேதனை தீருமா? ஜோதி ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
இந்த கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரையா,
கொஞ்சம் எடுத்து கூறையா. ஓஹோ,
ஒரு சனம் தடுத்தால் என்ன, ஜாதி சனங்கள் வெறுத்தால் என்ன, உன் மனதில் இடம் பிடிக்கே ஓடி நானு வந்துடுவே.
எங்கிருந்து வந்த சாமி இங்கு வந்த காரணம் என்ன? எங்கிருந்து வந்த சாமி இங்கு வந்த காரணம் என்ன? கானகத்தில் பாட்டு பாடு சாமி யாரையா?
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, எங்கிருந்து இங்கு வந்த சாமியாரையா, உங்களோட போட்டி போட நானும் ரெடியா. சீக்கிரம் நீங்க வெளியே வந்து மோதி பாறையா, நீ மோதி பாறையா, நீ சீக்கிரம் வந்து
நட்சத்திர
வானம் வரும் மழை வரும் வைகையாத்து தண்ணி வரும், நாம் போய் வள விரிச்சா கண்ட மீன் ஓடி வரும்.
நீங்க. வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தென்றல் வரும், வல போட்டா மீன் வரும், வல கொடுவா சேர்ந்து வரும்.
வானத்தில நிலவு வரும், வைகையாத்த தண்ணி வரும், வலை ஓட்ட மீன் வரும்.
வானத்தில நிலவு வரும்,
என்னடா வரும்?
சாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானா வரும்.
சாதி மாத்த காதல் வரும், மனசு வந்தா தானே வரும்.
சாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானா வரும், மனசு வச்சா தானா வரும்.
பட்ட பகலிலோ நட்சத்திரங்களை பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திர அந்த மொட்டை இரவுல சூரியன் கூட பேசவும் முடியுமா?
ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? சிந்துஜா,
யாரோ ஒரு சாமியார் அங்கமெங்கும் உளவாடி கொண்டிருக்கிறார்.
நீங்க தான் கவட்டியில பாயிர சாமியா?
எல்லாம் நினைப்பிய, என்னடாவே மூஞ்சில வெள்ளை வெள்ளையேன்னு அப்பிட்டு வந்திருக்காண்டு. எங்க அப்பத்தா தோசை சுட மாவு வச்சிருந்துச்சு. நான் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கு இருந்தேன். மடார்னு உள்ள காலை விட்டு மிடீர்னு உள்ள விழுந்து எத்திரிச்ச வந்து அதான் மூஞ்சில அப்படி இருக்கு. கவ கம்போட வந்திருக்கானே, இது சுடுகாட்டில் புட அரிக்க வந்திருக்கானா கூட நினைக்கலாம். ஆ
காதல் பண்றது காதல் வேஸ்டா போச்சு, அது விடு.
பூதி
This is story song.
சோரி ஸ்டாங் சாமியாரை சந்திக்க வேண்டும்.
வெள்ளரி
அவரோட சண்டை போட்டு அவனுடைய காலகத்தில்
பாத்தியா நோனி வரையும் அடி வாங்க போறீங்க வா. ஏண்டா நாடகம் மேடை நினைச்சியா உன் மாமியா வீடு நினைச்சியா?
நாடகம் மேடதாங்க.
ஓன் சௌரியத்துக்கு வர்ற தம்பி, நான் பதினஞ்சு வருஷமா ஆள் ரெண்டு வாச்சவன், உங்க வாத்தியாருக்கே நான் ஆள் ரெண்டு வாச்சவன்.
இருக்கட்டும், இருந்தாலும்
இருந்தாலும் இன்னை அவர் நாரதர் வந்தாரு, நாலு பாட்டு நல்ல பாட்டா பாடிட்டு ஓடி போயிட்டாரு.
சரி,
அடுத்து நீ பாடுற பாட்டுல வெளியே வர்றதுக்கே பயக்கணும்.
வெளியே வர பயப்படணும்.
மாமன் பாடுறது மாதிரி பாடு.
ஆ நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ரெடியா இருக்கேன்.
மாமா கதை பாட்டுக்கு வாசிங்க. கானகத்தில் பாட்டு பாடும்
இந்த கானகத்தில் பாட்டு பாடும்.
செருப்புட்டே அடிப்பல்ல மாப்பிள்ள. நல்லா கவனிங்க மாப்பிள்ள, நீங்க ஒரு வந்து ஞான சூனியன், உங்களுக்கு தெரியாத சங்கா இருக்கு.
சரிங்க சரிங்க.
நீங்க பாடுங்க, நீங்க வந்து பெரிய ஞான பாடுங்க.
ஆ சங்குதான் சங்குதான் ஒத்துக்கிறேன்.
அதிகம் கானக மாமா ரெண்டரை வைங்க மாமா. கானகத்தில் மாமா நாலரை வைங்க. ஐயோ மாமா கானகத்தில் பாட்டு பாடு மாமா அஞ்சரை வைங்க மாமா. அவர் சேனத்துல வைக்கிற விளங்காதாரு. கானகத்தில் பாட்டு பாடும்.
அப்ப எனக்கு எட்டரைய பிடிங்க
உனக்கு ஏழரை நான் முடிக்கிறேன்.
பிடிங்கப்பு. இந்த கானகத்தில்
ஜெயரா
கானகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் பாடுறா,
இந்த கானகத்தில் பா
மாப்பிள்ள ரெண்டாவது இடம் இருக்கு. கானகத்தில் பாட்டு பாடு.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும்.
மூணாவது இடம் இருக்கு.
கானகத்தில் பாட்டு.
கானகத்தில் பாட்டு பாடும் பம் ப ப ப ப ப ப ப ப பம் ப ப ப ப ப ப ப ப ப.
இங்க எதை பிடிக்காண்ட
இந்த கானகத்தில் நக்கு முக்குன்னா நக்கு முக்குன்னா
ஐயா
முக்குனா மூலம் தான்டா விளங்காதவளை.
வரட்டும், சாமியாரை சந்திக்கணும், அவரோட சண்டை போட்டு ஆக வேண்டிய காரணத்தினாலே.
இப்போ ஐயா
ஏன்னா சந்திரகுமார் நாரதர் வரட்டும் வரட்டும்.
தும் ததா. ஓகே சித்தப்பு.
அவன் வெள்ளை வெள்ளரி கொள்ளைக்கு பந்தல் போட வந்தவன் வந்தேன்.
கவட்டியில போயிரவரு.
வேலி அடிக்கிற மாதிரி தெரியா? கண்ணை கொடுத்து கெடுத்து விடாதடா.
யார் நீங்கள்?
ஏய், அதை பிடிச்சுக்கடா, அதை பிடிச்சுக்கடா முதல்ல.
இந்த சாமி வந்து செருப்பு அடிச்சா தப்பா நிக்க.
யாருன்னு கேட்டேன் உங்களை.
இந்த சாமி செருப்பு அடிச்சா தான் நிக்கும்.
நல்ல பழைய செருப்பாந்து எடுத்துருவாங்க.
என்ன யாரு கேட்கிற? நீ யாரு?
என்ன யாருன்னு கேட்க நீங்க யார்? நீங்க எடுத்துக்கு வந்திருக்கீங்களா யார் என்று கேட்டேன்.
இது உங்க இடமா? நிஜமாவா?
ஆமாம்.
நான் நம்பணுமா?
நம்பணும்ல.
நம்பிட்டேன்.
ஏடா எங்க டங்கமுங்க?
வரும்போது கொண்டு வந்தாலும் போகும்போது தூக்கிட்டு போப் போறியா?
இல்ல இல்ல
இல்லை இல்லை, அப்புறம் உங்க இடம்ன்ற.
இல்லைங்க. மாமா பயப்படாத, சமாளிக்கிறேன்.
சரி உங்க
நீங்க எட்டாம் நம்பர் ரூம்ல ஊம்புங்க,
ஏய்
ஐயோ
தூங்குங்க தூங்குங்க.
நல்லா சமாளி, முடியல வச்சுக்க, பட்டக்குன்னு கீழே விழுந்து.
உங்க இடம்,
ஐயா விழுந்து கடிச்சிட மாட்டேன். யார் என்று கேட்டேன்.
ஏ உங்க இடம் தான் சொன்னேன்ல.
ஆமா அத்தாச்சி வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி இருக்கா? அத்தாச்சி வச்சிருக்கியா?
ஆமா
விளங்கும்டா குடும்பம். அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
அத்தாச்சி எனக்கு முன்னாடி எங்க சித்தப்பா வச்சிருந்தார்.
சித்தப்பாவா?
ம்
அட ராமா ராமா. அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னாடி பெரியப்பா வச்சிருந்தார் அத்தாச்சிய.
அத்தாச்சியவா? நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். அதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
அதுக்கு முன்னாடி அப்பச்சி வச்சிருந்தார் அத்தாச்சிய.
அத்தாச்சிய. இப்படி மாத்தி மாத்தி எல்லாரும் வச்சிருந்தா கிழிஞ்சு போயிருக்குமாடா.
கிழிஞ்சு தானே செஞ்சிச்சு. நாங்க மேல போட்டு தச்சு சோத்து பொறிக்க வச்சு ஒட்டி எச்சியை தொட்டு வச்சு ஒட்டி
ஏய் நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லியிருக்க? நான் இந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டுப்பட்டாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பட்டா இருக்கு, செம்பட்டா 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 வச்சிருக்கோம்ல.
செம்பு பட்டா வச்சிருக்கேன்.
ஆமா
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். அந்த செம்பு பட்டா இப்ப உன்னிடம் இருந்தால் அது யாரு பட்டா?
செம்பு பட்டா. ஆ இப்ப என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊம் பட்டா.
அதுவே என்னிடம் இருந்தால் எப்ப?
என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊம் பட்டா தானுங்க.
டேய் உங்களுடைய பட்டான்னு சொல்லியா?
உங்களுடைய பட்டா
உன்னிடம் இருந்தால்
ஏன் பட்டா, ஊம் பட்டா,
என்னிடம் மாறி வந்தால் அப்படிதான் தெரியும் இருக்கு நீங்க.
உங்களுடைய பட்டான்னு.
சரி சரி.
ம்
என்ன யாரு நினைக்கிற? நீ யாரு?
நீங்க யாருன்னு தான் கேட்டேன். நான் ஒரு மனிதன்.
நீ மனுஷனா மிருகமா பறவையா ஊர்வனவா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி.
நீ யாரு?
ஆத்தாவுக்கு எங்க அப்பனுக்கு பிள்ளை.
உங்க ஆத்தாவுக்கு உங்க ஒப்பனுக்கு பிள்ளையா? உங்க சித்தப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு பிள்ளையா?
ஆமா.
உங்க பெரியப்பாவுக்கு பெரியம்மாவுக்கு பிள்ளையா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி.
நீ யாரு?
ஆம்பளை பெத்தமையன்.
நீ ஆம்பளை பெத்தமேனா இல்ல பொம்பளை பெத்தமேனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி.
நீ யார்?
அதான்
அதை என்ன
இதான்.
அதே இதே அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
தெரியலையா?
தெரியலையா தெரியுமா? அதை பத்தி நான் கேட்கல.
ம்
நீ யாரு?
ஆம்பளை பையன்.
நீ ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா இல்லை ஆம்பளை இல்லாம பொம்பளை இருக்கக்கூடிய திருநங்கையா? அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
இருங்க, உள்ள போய் பேப்பரை படிச்சு.
ஏய் உள்ள போய் படிக்க வெளியே இருந்து படிக்க அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
எங்கள் சித்தப்பாவுக்கு மயன்.
உன் சித்தப்பாவுக்கு மைனா உன் பெரியப்பாவுக்கு மைனா அதை நான் கேட்கல.
ம்
சரி, அந்த பிரச்சனை விட்டுரு.
சரி.
நீ யாருக்கு பிறந்த?
நான் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் ஆத்தாவுக்கும்.
எப்படி உங்க அப்பாவுக்கும் ஆத்தாவுக்கும் பாதி பாதியா?
ஆ அப்பா இது அம்மா இது.
ஆ என்ன அப்பா அப்படின்னா? டேய், உன்னை பெத்தது யாரு?
ஆ என்னைய பெற்றது எங்கள் ஆத்தா.
அப்ப நீங்க ஒப்பனுக்கு பிறக்கல.
இருங்க எங்கள் அப்பாட்ட கேட்டு வரேன்.
டேய் வரங்க, நீ பிறந்தது யாருக்கு?
பிறந்தது அம்மா.
அப்ப உங்க ஒப்பனுக்கு பிறக்கல.
எங்கள் அப்பா அன்னைக்கு நைட் டியூட்டி போயிட்டார்.
அவர் போயிட்டா?
அதனால சித்தப்பா வந்து அடிச்சிட்டாரு.
ஏண்டா ஒரு குடும்பத்தை கேவலமா பேசுற ஒருத்தே நீ தான்டா.
ஐயோ எங்கள் குடும்பமே அப்படி குடும்பம் தான்.
பெத்ததையவே இப்படி பேசுறியாடா, அது நியாயமா உனக்கு?
ஆமாம்.
நீ யாருக்கு பிறந்த? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஆம்பளை ஆளுக்கு பொம்பளை ஆளுக்கு சேர்ந்து பிறந்தேன்.
டேய் சேந்தன பாதி பாதியா பிறந்த?
ஆ
யாருக்குடா பிறந்த?
அதை தான் அவங்களுக்கு தான் பிறந்தேன்.
எவங்களுக்கு
ஆம்பளை பொம்பளை ரெண்டும் சேர்ந்து.
என்ன சேர்ந்து எல்லாரும் இப்படி போய் சேர முடியுமா?
யாருக்கு பிறந்தேன் நான் சொல்கிறேன் கேளுங்க.
ம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில்
அதெல்லாம் நான் கேட்கல.
பசாம்பர் கணிசாமி பிறந்தது
நீ பிறந்தது யாருக்கு? உன்னை பெற்றது யாரு?
எங்கள் அம்மா.
அப்ப நீங்க ஒப்பனுக்கு பிறக்கல.
ஐயா என்ன சாமியோட பெரிய மிச மசர் ஆகி போச்சே.
ஐயோ ஐயோ நான் அவளை கூப்பிடாதா, அது எமதர்மை. அப்புறம் எமதர்மை பின்னால வந்துடுவேன் அவ பொண்டாட்டி கூப்பிட்டேனா.
ஆமாம், அப்பாவுக்கு சேர்ந்து அங்கே பிறந்தேன்.
என்னையா சேர்ந்து பிறந்த?
அம்மா என்னங்க அம்மா ஆட்டு உருளை காட்டா அப்பா அம்மிக்கலை உள்ளே விட்ட ஆட்டை அப்போ நான் பிறந்தேன்.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும், சொல்லு. டேய், நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
அதான்
உன்னை பெத்தது யாரு?
பெத்தது எங்கள் அம்மாட்ட கேட்டு வரோம் ஒரு வார்த்தை.
சொட்டேன்னு அடிச்சு போடுவேன்.
சரிங்க சாமி, கோவப்படாதீங்க.
ஆ
அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து தாங்க பெற்றாங்க.
அதான சேர்ந்து பாதி பாதியா பெத்தாங்கன்னு கேட்கிறேன்.
இல்லைங்க ரெண்டு பேரும்.
ஆ நீ அப்பாவுக்கு பிறந்தியா அம்மாவுக்கு பிறந்தியா?
நான் அம்மாவுக்கு பிறந்தேங்க, அப்பாவுக்கு இல்லைங்க.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல. அப்ப நீ யாருக்கு தாண்டா பிறந்த?
தெரியலைங்க.
தெரியலையா?
ஆமாங்க.
தெரியாம வந்த?
புரியலைங்க.
புரியலையாம வந்த?
முன் முடியலைங்க.
ஏன் முடியல?
காய்ச்ச சளி வேணாம் வேணாம், உங்கள் ஊசி பூதி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
காய்ச்சல உனக்கு ஊசி போட்டுவிடுவா பின்னால. ஆ ஏடி எப்படி அதை எப்படி சொல்லுவ நீ?
ஆமாங்க, எனக்கு தான் எங்கள் அண்ணியார் சொல்லியிருக்காங்க, வர வர உங்கள் அண்ணனுக்கு டவரே எடுக்க மாட்டேன்.
ஆ என்ன சொல்லியிருக்க? நீ வேணா வாய வச்சு பார்க்குறியா?
சீ சீ.
ஆ ஆ
சரிங்க சாமி, நீங்கள் யாருன்னு நான் கேட்டேன்.
நாரத மகாமுனிவன்.
என்ன முனிவர்?
ஏண்டா அதுக்கேட கத்துற?
நாரதரு.
நாரத மகாமுனிவன் என்று சொன்னேன்.
எங்க இருந்து வரிய?
மேலூர்லேருந்து வர்றேன்.
மேலூர்ல இருந்தா?
ஆமா.
அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ பஸ்ஸு காசு ஆச்சு?
எதுக்கு?
இங்கே வர
நான் நினைத்த உடனே வந்து நிற்பேன்.
நினைச்சமே வருவீங்களா?
ஆமா.
ஆ சரி சரி, என்ன விஷயம் வந்திய?
இங்கு ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
எப்பத்தா ஏய் எப்பத்தா உட்கார அப்பத்தா, கலா நடந்துக்கிட்டு இருக்க, என்ன எங்க போற நீ? ஊம்பாட்டுக்கு எந்திரிச்சு போய்க்கிருக்கா, அப்பச்சி கூப்பிடான்னு பின்னாடி போறியாக்க? உட்காருத்தா, போகாத.
காத்துல வர்றாய் தண்டுட்டிய பத்தியா?
தந்தட்டி ஆத்தே இருத்தா, நானும் வர்றேன், என்கிட்ட வா வா போவோம் வா.
அங்க போய் அதை கழட்டாலும் பாக்குறியா?
எனக்கு வேற செலவு காசு இல்லை பொங்கலுக்கு.
ஆமா, தனியா போடுற நீ போய் கழட்டிடலான்னு பாக்குற.
ஆமா, என்ன விஷயம் வந்த நீ?
இங்க ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
கலர் கம்பெனி செய்ய வந்தீங்களா?
ஆமா, கல் வைத்தால் கழகம், நட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஆ நல்லா இருக்கும். அப்போ வந்து நீங்கள் நல்லா இருக்க ஊரில் பூரா சண்டை எடுத்துட்டு போவீங்க.
டேய், நற்கழகம் என்று சொன்னேன்.
நற்கழகம்.
ஆமா,
உங்கள் கழகம் எப்படி முடியும்?
நன்மையிலே முடியும்.
உங்கள் கழகம் நம்மையில் முடியுது, எங்கள் கழகம் காரியாவெட்டி போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் முடியுது.
ம், ஒழுக்கமா இருந்துக்க.
ஆமாம், நீங்கள் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம், தானே சொன்னடா நாரத மகம்னா அப்புறம் கண்டுபிடிச்சிட்டேன்ற.
எனக்கு தெரியும் முழுசா நீங்கள் யாருன்னு.
என்ன தெரியும் உனக்கு?
நீங்கள் நம்ம காரியாவெட்டி ஹோட்டலில் வேலை பார்க்குற ஆளு தானே?
நான் இதுக்கிட்ட அங்கே போய் வேலை பார்க்குறேன்.
இந்த சோத்து கரண்டி கொண்டு வந்திருக்கீங்க, அண்ணா கரண்டி. ஆமாம்மா, அவ்வளோதான்.
அப்பா கொஞ்சம் பேசாமல் உட்காருங்க, வர்ற நேரத்தில் சரியாக வரும்.
அமைதியா இருங்க இப்போ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. அவங்க பூரா பேஷம் போட்டு வரணும்ல தானே உள்ளே போனாங்க. அமைதியாக உட்காந்து பாருங்கப்பா.
அவங்க பத்து மணிக்கு உட்காந்து கொஞ்சம் ஓய்வு வேணாமா?
அனுப்பிச்சி விட்ருவோம் அனுப்பிச்சி விட்ருவோம் கொஞ்ச நேரம்
ஒரு ஒன்றுக்கு ரெண்டு போயிட்டு வரட்டும். அதுக்கு என்ன பண்ணுறது?
அமைதியா அமைதி.
மழை மேலே மழை வருதா அந்த அப்படி கூட வந்து உட்காந்துங்க, உள்ளே வந்து உட்காந்துங்க, அப்படி மேலே வாங்க.
மழை வந்தால் அந்த தார்ப்பை எடுத்து போட்டு பொத்தி படுப்பா கொஞ்ச நேரத்துக்கு. வாப்பா வாப்பா, மல்லன மயம் பேக்குக்கிட்ட வந்து உட்காந்துக்க.
ஏதாவது சொன்னால் மேயிற மாடை நக்கிற மாடு எடுத்த மாதிரி நீங்கள் ஒன்று சொல்ல நாங்கள் ஒன்று சொல்ல அப்புறம் ஒன்றும் போயிடும்.
மைண்ட் அப்செட் ஆயிரும், அப்போ வந்து பேச முடியாதுங்கப்பா. அதனால தான்.
அப்புறம் ஒன்றும் பேச முடியாது.
ஆமாம்,
பேசாமல் அது பாட்டு கதை போய்கிட்டே இருக்கும். ஆ
அவ்வளோ. சரிங்க சாமி, அப்போ நீங்கள் கலாவஞ்சியருக்காண்டி வந்திருக்கீங்க.
ம், அப்பவும் அப்படி தானே வந்தேன், இப்போ அப்படி தான் வந்திருக்கேன்.
சரி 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 சரி. அது என்ன கையில் கட்டை?
சப்ததாள கட்டை,
சப்பாத்தி கட்டை. இந்த ஹோட்டலில் வேலை பார்க்கலாம் நிரூபிச்சிட்டே இல்லை, அப்புறம் என்ன?
சப்பாத்தி கட்டையா?
ஆ ம் ஆ
டேய் யாரா அவன்? சப்த தாளக்கட்டை
சப்தத்தால கட்டை. அதை வச்சு என்ன செய்விய?
என் பாட்டுக்கு வாசிப்பேன்.
உங்கள் பாட்டுக்கு வாசிப்பிய, பாட்டுக்கு பூரா அடிப்பிய.
அதை தாடா சொல்றேன்.
அப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன், அடிங்க.
பாடு பாடு.
சூப்பராக பாடுவில்ல?
என்ன பாட்டு பாடு?
அருமையாக பாடுவேன்.
நேத்தாடா உன்னை சந்திச்சிருக்கேன், பாடுறா.
ம் கட்டி பீடி கட்டி பீடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பீடிடா, எந்த இடத்தில் சுகமிக அதிகம் அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன் நண்டு பிடிப்பேன் அண்ணா.
ஏய் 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 இருடா. ஏய்,
ஏ ஏ பி சி டி கொப்பேந்தாடி வந்தா வாடி கல்லாட்டி போடி ஈயா ஈயா.
இது என்னடா பாட்டு?
அதான் பாட்டு.
இது பாட்டா?
ஆமா.
இதுக்கு நான் வாசிக்கணுமா?
டன் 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 டர்னா ஆ டனக்கு நக்கான் டர்னா சைக்கிள் ஜாக்சன் பாட்டு.
ஏய்
உங்க சாமான பிடிச்சி ஆட்டு
வாடா.
அடிக்க மாட்டீங்களா சாமி? சரிங்க சாமி.
ஏ
அப்பா பேர் என்ன?
பிரம்மா
அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
பிரம்மா.
ஐயோ அப்புச்சி அப்புச்சி
ஏன்டா டேய், நீ ஏன்டா பறி வைக்கிற?
அப்புச்சி
நல்லா தானே இருந்த. டேய் அங்க இல்ல போடா
எனக்கு சித்தப்பா முறை வேணுமாப்பா, சித்தப்பா முறை வேணுமாப்பா, சித்தப்பா சித்தப்பா.
டேய் யாரா அவன்? சரியான அரக்கு இருக்கனா இருப்பான் போல.
ஐயோ உங்க அப்பா செத்தது கூட வர முடியாது சித்தப்பா.
டேய் போடா போடா.
உங்க அப்பா கேத கூட கேட்க முடியலையே. உங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் ஐயா. ஆனா எப்படி ஒரு பீடி அடிச்சு நெஞ்சு விழுந்து சாவார் நினைச்சு கூட பார்க்கலையா. எனக்கு வவுறுலாம் எரியுது.
வயிறு எரியுதா? கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றி விடுமா?
இந்த இதுக்கு மத்தி கனி மாட்டாங்க நினைச்சாதாங்க. உங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் ஐயா.
யாரா அவன்?
நானும் உங்க அப்பாவை சேர்ந்து அடிக்காத தண்ணி இல்லை, சேர்ந்து அடிக்காத பீடி இல்லை.
என்ன எங்க அப்பா பேரத்தாடா சொன்னேன், அதுக்கேடா நீ ஒப்பாரி வைக்கிற?
பெரியப்பா உங்க அப்பா அப்பச்சி சித்தப்பா வா சித்தப்பா உட்காந்து அழுவான்.
போடா
ஆனா இப்படி செய்வார் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா ஆனா உங்க அப்பா அந்த ராக்கமாலை வச்சிருந்தாரு.
விட்றா, உனக்கு மாத்தி செய்ய சொல்றேன். டேய் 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 யாரா அவன்?
உங்க அப்பா வந்து பெயிண்ட் அடிக்கிற பரமே தானே?
நீ யாரடா சொல்ற?
ஆ
படைப்பு கடவுள் பிரம்மாடா.
படைக்கிறாரா?
ஆமா,
அப்படி சொல்லுங்க. அப்ப இந்த உலகத்தில் உள்ள சிவராசிகள் எல்லாம் படைக்கிற உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்.
விண்ணை படைச்சது,
என் தந்தை,
மண்ணை படைச்சது, மரத்தை படைச்சது, என்னைய படைச்சது.
எங்க அப்பா, என் பிதா, எங்க அப்பா.
எங்க அப்பா எங்க போயிருயா?
உன் அப்பாட்ட போய் கேள்றா.
எங்க அப்பா எங்கேயா போனா? அந்த நேரத்துக்கு நான் பேரை கைத்து புடுங்க போயிருந்தியா? எங்க அப்பா உங்க அப்பா வரலாம்.
ஏடா அழுகுற?
என்ன காது அந்த நேரத்துக்கு எங்க அப்பா எங்க போனேன்?
அழுகாம கேள்றா சொல்றேன். உமது தாகின் வயிற்றில் எமது தந்தை ஒரு புண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தெண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டம்.
சரி.
என் முண்டம் முண்டம் பிறக்கும்போது முண்டம், கடைசியில் இறந்து போகும்போது முண்டம், இடையில வாழ்ந்து என்னத்தை தேங்கண்டம்.
ஆ ஆ முன்னதான் கண்டம். சரி,
கடைசியில் குளிக்கல போய் போட என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
அருணா கருமம் அத்துக்கிட்டு விட்டுருவாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
அதுலேயே பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, கையில் எதுவும் தடை இருக்கா, காலில் மிஞ்சிருக்கா, காதில் கம்மல் இருக்கா, மூக்கில் மூக்குத்தி இருக்கான்னு பார்ப்பேன்.
ஆமாம். ஆ ஆமாம்,
உருவி பார்ப்பேன், வரலையா அறுத்து போட்டு அம்மனமாக போட்டு அமைக்கிருவேன்.
கிளப்பிடுவாங்க அவவே.
இப்போ உலக விஞ்ஞான உலகமாயிருச்சு அப்படின்னு உள்ளே தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான்.
ஆமாம். சரிங்க சாமி, சரிங்க.
அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது.
தெரியாது. சரி.
எவன் சாம்பலையோ கொடுப்பேன், அதைத்தான் வாங்கிட்டு வரணும்.
ஆமாம்.
அது மாதிரி ஊருக்கு தெரியும் சேர்றது உங்கப்பா, ஒருத்தருக்கு தெரியாமல் நடுவில் சோழி பார்த்துட்டு போகிறது எங்கப்பா.
ஆ சரி சரி. அம்மா பேர்
இப்போ உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
எப்படி சாமி?
நீ விவசாயம் தானே?
ஆமாம்
இப்போ கோத்தா இருக்கல, கோத்தா.
ஆமாம், என் தாயி. ஆ வாத்தா வாத்தாண்டாதீங்க, ஆத்தான்னு சொல்லுங்க.
ஆமாம், உன் ஆத்தா வந்து விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் மாதிரி. டே விவசாயம் உன் பாசையில் சொல்கிறேன்டா, விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் மாதிரி.
ஆ சரிங்க
அந்த நிலத்தில் உழுது தண்ணி பாய்ச்சக்கூடியது உங்கள் அப்பா.
சரிங்க.
அங்கே விதையை ஆழமாக பதிக்கிறதா எங்கப்பா.
ஓ அப்படியா? சரிங்க சாமி, சரிங்க. உங்கள் அம்மா பேர் என்ன?
கலைவாணி.
அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
டேய் கலைவாணினா களவாணியா?
அம்மா பேர் என்ன? கல
கலைவாணி, நாமகள், சரஸ்வதி, இசைச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
அப்பத்தா அப்பத்தா.
போச்சுடா.
அப்பத்தான்றியா, சித்தப்பான்றியா, பெரியப்பான்றியா?
அப்பத்தா அப்பத்தா சித்தப்பா சித்தப்பா ராமரப்பா ராமரப்பா ஆத்தா
அதே அம்மா பிடிக்காத மாதிரி நடிப்பாரு.
ஐயோ அப்பா, எங்க அப்பச்சி எங்க அப்பத்தா செத்தது கூட போக முடியலையே. சாராயம் சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்களப்பா. அப்பத்தா அப்பத்தா
யார் அவங்க அப்பத்தா?
எங்க அப்பத்தா கண்மணி என்ன பேர் சொன்னாரு. இந்த பணியார விற்கிற கண்மணி தானே?
டேய்,
ஆ இந்த கரகம்.
வேட்டுக்கிறத வந்திருக்காவே.
ஆமா
சரி சரி சரி, பரவாயில்ல. உள்ளே குரல் கேட்டுச்சு.
சாமி உள்ள சத்தம் கேட்டது, வேற யாருமே இல்லை.
சரி, இன்னொரு விஷயம் கேட்குறேன்டா, சொல்கிறேன். இந்த அதுக்கு பேர் என்னடா? அந்த அந்த மேலே அந்த மேல் பகுதி,
எதுக்கு பாருங்க, மே பகுதி மே பகுதி அதுக்கு பேரு சீனு, துணி சீனு.
அதுக்கு பேர் என்னடா? அது என்ன நிலம்? ஏய், அது என்ன நிலம்?
என்னங்க இது நஞ்ச, அது புஞ்ச.
அது என்ன நிலம்? சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்ன?
பூ பிளஸ் புஞ்சை, நா பிளஸ் நஞ்சை.
அப்புறம் என்ன?
ஆமா,
ஆஹா, உன் அறிவுக்கு திறமைக்கு என்னதரா சாப்பிட்ற?
என்னத்தை சாப்பிட்ற எனக்கே தெரியல. அப்பா இருப்பா, நானும் வரேன்.
டேய்,
எனக்கு வண்டி கிளம்பிருச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
புஞ்சைனா என்ன, நஞ்சைனா என்னடா?
புஞ்சையில புஞ்ச வளையும், நஞ்ச நஞ்ச வளையும்.
டேய், நான் என்ன கேட்கிறேன், நீ என்னடா சொல்ற?
புஞ்சனா புஞ்ச, நஞ்சனா நஞ்ச தாங்க.
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
ஆ புஞ்சைன்னா என்ன அதுங்க? புஞ்சனா புஞ்ச, நஞ்சனா நஞ்ச தானங்க. ஆ
அதான் புஞ்சைனா என்ன?
ஆ
புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
புஞ்சனா சங்கு, நஞ்சனா சேனை.
ஏய், நான் என்ன கேட்கிறேன், என்னடா சொல்ற?
புஞ்சைனா புஞ்ச தாங்க. எங்க புஞ்சையில புஞ்ச விளையும், நஞ்ச நஞ்ச விளையும்.
என்னன்னு கேட்டேன்.
புஞ்சையில வந்து நெல் இதெல்லாம் விளையுமுங்க.
நான் விளையிறத கேட்டேனா?
ஆ
புஞ்சை என்றால் என்ன?
பூ இ இஞ்சை ஜை புஞ்சை. அதான்.
இதையா நான் கேட்டேன்.
ஆ
புஞ்சைனா என்னடா?
புஞ்சைனா தேங்காயின்னு நினைக்கிறேன்.
புஞ்சைன்னா என்னடா?
புஞ்சைனா புஞ்சதாங்க.
சரி
வெறுப்பாயிருவேன் சாமி. இதோட உங்களோட எரு உங்களோட எரிச்ச மசரா வரும்.
சரி பரவாயில்ல. உள்ளே குரல் கடிச்சு ஆண்பாளா பெண்பாளா?
அது என் தங்கச்சி சாமி.
தங்கச்சி சாமியா?
ஆமாம், அது என் தங்கச்சி.
ஓஹோ ஆ சரி, உங்கள் தங்கச்சி தையை அழைத்து வா, ஆசீர்வாதம் வழங்குகிறேன்.
ஆமாங்க. அதுக்கு முன்னாடி ஆள் ஒன்று இருக்கு.
உனக்கெல்லாம் ஒரு ஆளாடா?
ஆமாம்.
ஆ அதை வச்சு என்ன பண்ணுற?
ஆ, அதை வச்சு இந்த ரக்கில் நான் வந்து சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் கொத்தனார், அந்த அம்மா சித்தாள்.
சரி வர சொல், நான் ஒத்தால பார்க்குறேன்.
அவங்க தூக்கி தருவாங்க, நான் அடிப்பேன்.
சரி வர சொல்,
மேஸ்திரி அவர் தான் மேஸ்திரி. ஆமாம்.
வர சொல்ற.
வாங்கப்பா கொட்டுக்காரங்களா வாங்க. நீர்மலை கிளம்பணும்.
ஏய் நீ செத்தா ஓன
நானும் கிளம்பு.
மாப்ள அது புனிதமானதா மாப்ள.
மாமா. ஆமாம்,
இப்படி ஒரு ஜீவன முகத்தை பார்க்கும்போது சங்கடமா இருக்கு.
ஹலோ,
என் முகரை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இப்படிப்பட்ட முகரை எங்கேயும் பார்க்க மாட்டாங்க. ஆமாம், அதனால
ஆனா என்ன ஆச்சரியம் தெரியுமா?
கூப்பிடியா கூப்பிடியா வாழ.
என்னங்க?
உனக்கு ஒரு புள்ள போன் பண்ணிச்சல பண்ணாங்கும்ல இருந்து, ஆ நல்லா இருந்தா கலையா, உன் மூஞ்சிக்கு அவ போன் பண்றாளடா, அதை நினைச்சாதான்டா வைத்தறிச்சலா.
ஆமா சரி மாமா, அஞ்சு வருஷம்
அதே மாதிரி எனக்கு ஒரு போன் வந்துடாதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் லவ். அந்த பிள்ளை ஒத்துக்கிறவே மாட்டேன்ற பிள்ளை எனக்கு அதுதான் எனக்கு வகுத்தறிச்சலாக இருக்கு.
நானும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதை போல புருஷன் தான் ஒத்துக்கிற மாட்டேன்.
என்ன செய்ய சொல்றீங்க? கிரகம் உங்களுக்கு எனக்கு சேர்ந்து ஆட்டுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பையனும் பொண்ணு தர மாட்டுறாங்க. ஆமாம் மாமா, ஓடியாமா கண்ணு தானாவதி ஓடியாத்தா.
ஓடியடா என்
கேட்டேனா அங்கே அதானே.
கேட்டேனா அங்கே, அது பார்த்தேனா இங்கே.
எதையோ நினைச்சு எதையே முடிப்பேனா? ஆம்பளைங்க மனசு போல நினைப்பே, இந்த யாத்துக்காரி வேற எதை முடிப்பு. வாங்கோண்ணா வாங்கோண்ணா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வீடான என்னாட்டம் நடை போட்டு வர. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வீடான என்னாட்டம் நடை போட்டு.